இந்த போராட்டத்தை 6 மணிக்கு பிறகு நாங்கள் இந்த போராட்டம் கொண்டு வர நேரம் மட்டும் தயவு செய்து ஒத்துழைப்பு தாங்க. சைட் இந்த பாதை பிளாக் பண்றது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். தயவு செய்து இந்த சைட்ல இப்படியே நிப்போம் நாங்கள். அந்த சந்தி ஒருக்கா நிப்போம், சந்தி ஒருக்கா நிப்போம். தயவு செய்து இப்படியே லைன் பண்ணுங்க இந்த பாதையை விட்டு. அப்படியே இல்லாட்டி போராட்டம் நடத்த இயலாது. இப்படி ஒவ்வொரு இந்த சைடுக்கு நில்லுங்க. இல்ல இல்ல, ஒரு சைடுக்கு ஆட்கள் நிக்கணும். நாங்க சொல்ற மாதிரி நிக்கணும். இந்த சைடுக்கு நில்லுங்க, சொல்ற மாதிரி நில்லுங்க. தமிழ் தமிழ் விளங்குங்க. இந்த சைடுக்கு நிப்போம், இந்த சைடுக்கு ஆட்கள் நிக்கணும். இந்த சைடுக்கு ரோட்டு மட்டும் போகும்.
கையிட்டு கையிட்டு கையிட்டு
இங்கால வாங்கோ.
எமக்கு வேண்டும். எமக்கு வேண்டும். எமக்கு வேண்டும். எமக்கு வேண்டும். எமக்கு வேண்டும். எமக்கு வேண்டும்.
எமக்கு வேண்டும். எங்களின் சொந்த மண். எங்களின் சொந்த மண். எங்களின் சொந்த மண். எங்களின் சொந்த மண்.
இந்த மண்.
எங்களின் சொந்த மண்.
இலங்கை அரசு படைகளே. இலங்கை அரசு.
இனப்படுகொலை ராணுவமே. இனப்படுகொலை ராணுவமே.
இனப்படுகொலை ராணுவமே. இனப்படுகொலை ராணுவமே. இனப்படுகொலை ராணுவமே. கையிட்டு, கையிட்டு, கையிட்டு. வடக்கு கிழக்கம், வடக்கு கிழக்கம், வடக்கு கிழக்கம், வடக்கு கிழக்கம், வடக்கு கிழக்கம், வடக்கு கிழக்கம். ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, வெளியேறு, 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 வெளியேறு.
வெளியேறு. எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி. எங்களுக்கு சொந்தம். கட்டுவதை நிறுத்து, கட்டுவதை நிறுத்து. தமிழர் சொந்தம், தமிழர் சொந்தம். கட்டாதே, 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 கட்டாதே.
மக்களுக்கு வேண்டும், மக்களுக்கு வேண்டும், மக்களுக்கு வேண்டும்.
தையிட்டி, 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 தையிட்டி.